எங்கள் யமுனாக்கு நம்ம நிவின் கால் பண்ணுறாரு. என்ன யமுனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே யமுனா சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்கவே உடனே எங்கள் யமுனாவும் எனக்கு காவேரி அக்கா சொல்லுச்சு, கண்டிப்பாக நீங்கள் பழைய மாதிரி என்கிட்ட பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் நம்பிக்கையாக தான் இருந்தேன், நீங்கள் எப்படி எனக்கு ஃபோன் அடிப்பீங்க அப்படின்னு. நிவின் நீங்கள் எப்படிலாம் என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்க, என்னால் உங்கள்கிட்ட பேசாமல் என்னால் இருக்கவே முடியலை அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு யமுனா, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? நீ காவேரிகிட்ட இப்படி சொன்னியா, நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதா நீ சொன்னியா அப்படின்னு கேட்க உடனே யமுனாவும் இல்லை நிவின், நீங்கள் தானே சொன்னீங்க ஐஏஎஸ் ஆனதுக்கப்புறம் கலெக்டர் ஆனதுக்கப்புறம் ஐஏஎஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்னு சொல்ல, நான் சொன்னதுக்கு இதுதான் அர்த்தமா? நீ என்கிட்ட கேட்ட என்னைய நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறவீங்களான்னு கேட்ட, அதனால தான் நான் சொன்னேன் நீ ஃபஸ்ட்டு கலெக்டர் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணு, அதுக்கப்புறம் பார்க்கலாம் தான் சொன்னேன். அதுக்காக நான் உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னு அர்த்தம் கிடையாது யமுனா. ஃபஸ்ட்டு நீ படிப்பை முடி, இப்போ உனக்கு என்ன வயசாகுது, எதுக்காக கல்யாணத்தை பற்றிலாம் நீ யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கா, நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் இந்த மாதிரி இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நானே கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னீங்கல்ல, இந்த விஷயம் அவளுக்கு தெரியுமா காவேரிக்கு? அப்போ காவேரி வந்து உங்களோட ராசியாக ஆரம்பிச்சிட்டாளா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்க, ஆ வாயை மூடு நிவின் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாரு. என்ன வாயை மூடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சேர ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன சொல்லிட்டு இருக்க நீ, தேவையில்லாம பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்ல, அப்போ எதுக்கு காவேரி திடீர்னு இப்படி ஒரு முடிவெடுக்கணும்? அவள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என் கூட வர்றேங்கிற யோசனையில் இருந்தால் எதுக்கு தேவையில்லாமல் யமுனாவை என்ன கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே விஜயும் ரொம்பவே கோவமா, இது தேவையில்லாத பேச்சு நிவின், நான் வந்து உங்ககிட்ட சொல்லி கொடுத்து சொன்னது அவ்வளோதான். இந்த மாதிரி காவேரியை வந்து நான் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களோட சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னது உண்மைதான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது, இந்த யமுனாட்ட வந்து பேசுனது எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த மாதிரி யமுனா வந்து உங்களை லவ் பண்ணுறதும் எனக்கு நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் சபாஸ் செம்மையாக பேசுகிறீங்க, எப்படி இப்படிலாம் கதை ஜோடிக்கிறீங்க, அது எப்படி இந்த விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும், எப்படி காவேரி உங்ககிட்ட சொல்லாமல் இருந்திருப்பா, என்ன இப்போ நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் வந்து வேணா நான் காவேரியை வர சொல்கிறேன், காவேரிகிட்ட வேணா நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவகிட்ட நான் என்ன பேசுகிறது, எல்லா பிளானுமே நீங்கள் தானே எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, மறுபடியும் என்ன அவகிட்ட நான் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இல்லை இல்லை நான் வந்து இப்போ காவேரியை கூப்பிட்றேன், நீங்கள் அவகிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவர் காவேரியை வர சொல்கிறாரு. காவேரியும் கேபின்குள்ளே வர, ஆ வாங்க வாங்க மேடம், நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, அன்னைக்கு நிவினை போய் பார்க்க போனீங்களே அந்த விஷயம் எனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, இல்லை இது நான் போனது தெரியும், எதுக்காக போனோம்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த பக்கம் நிற்கிற நிவின் அப்போ தான் பார்க்குறாங்க.
இவர் எப்போ வந்தார் அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ம் உங்களை தான் பார்க்க வந்திருக்காங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உங்களை இல்லை என்னைய தான் பார்க்க வந்தது, ஒரு கொலைப்பொடி போயிட்டுருக்கு இல்லையா, அதனால உங்களையும் வச்சு இதை டீல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் உங்களை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே எங்கள் விஜயும் இந்த மாதிரி யமுனாட்ட நீங்கள் என்னமோ வாக்கு கொடுத்துருக்கீங்களாமே, அந்த அது வந்து நான் சொன்ன பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் என்னைய சந்தேகப்படுறாரு அப்படின்னு கேட்க, என்ன வாக்கு கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க, இப்படி இப்போ எதுவும் தெரியாத மாதிரி கேட்காத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு புரியாத மாதிரி கேட்க நிவினுக்கு கோவம் வந்துடுது. எப்படி என்னைய கேட்காம நீ யமுனாட்ட சொல்லலாம், அந்த மாதிரி உனக்கு உனக்கு நிவினை வந்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிரு வைக்கிறேன், அது இந்த அக்காவோட கடமை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு யமுனாட்ட சொல்லியிருக்க, என்னோடய வாழ்க்கையில் யாரை கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீ எப்படி தீர்மானிக்கலாம் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே வந்து இவங்க ஷாக் ஆகி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கேட்குறாரு, என்ன காவேரி நீ சொன்னது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரியும் தலையை ஆட்டுறாங்க. அது எப்படி காவேரி உன்னோட வாழ்க்கையை எப்படி போனாலும் பரவாயில்ல, உன் தங்கச்சிங்க வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற நீ அப்படின்னு விஜய் கேட்க, உடனே எங்கள் நிவினும் அதை உங்கள் தங்கச்சிங்க வாழ்க்கை எப்படி நல்லா இருக்கணும் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது அவளோட விஷயம், நான் யார், என்னை எதுக்கு இந்த கதைக்குள்ளே கொண்டுட்டு வரணும், எதுக்கு தேவையில்லாமல் யமுனாட்ட போய் நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் நிவினுக்கு அப்படின்னு சொல்லணும், ஆ இந்த குடும்பத்தில் நான் யார் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்க, உடனே வந்து காவேரி அப்படியே முழிச்சு போய் பார்க்குறாங்க. தான் என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தானே நம்ம போய் யமுனாட்ட சொன்னோம், அந்தளவுக்கு இவன் இப்படி வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க, உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன காவேரி இதுக்கு உன்னோட பதில் என்ன, இப்படி நிவின்ட்ட நீ என்ன சொல்ல போகிற, எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்க, உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை நான் அப்படின்னு சொல்லி, இல்லை யமுனாவை எனக்கு சமாளிக்க வேறு வழி தெரியலை, அவள் படிக்காமல் அப்படியே டிஸ்டர்ப் ஆயிடுவாளோ அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ நிவின் கேட்குறாரு, அப்போ அவள் படிக்காமல் போயிடுவா, அவள் தொந்தரவாகிறான்னு சொல்லிட்டு தானே இதை நீ சொல்லியிருக்க, வேறு சீரியஸாக எதுவும் சொல்லலையே அப்படின்னு கேட்க, இப்பயும் எல்லாத்தையும் சொல்லிடு அப்படின்னு சொல்ல, இல்லை அப்படி இல்லை, நான் கண் நான் வந்து அப்போ உன் தங்கச்சிட்ட நீ சத்தியெல்லாம் பண்ணியிருக்கேன்னு அவள் சொல்கிறா அப்படின்னு சொல்ல, நிவின் நீங்கள் யாரையோ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, ஏன் யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, யமுனாவும் நல்ல பொண்ணு தான், என் தங்கச்சி உங்களை நல்லா பார்த்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நிவினுக்கு அப்படியே ஷாக் அடித்த மாதிரி ஆயிடுது. கீழே உட்காந்துருந்த சேரில் உட்காந்துருந்த விஜய் எந்திரிச்சு நின்னுறாரு. உடனே நிவின், என்ன காவேரி இப்படி பேசிகிட்டு இருக்க, என் மனசு உனக்கு என்னம்மா தெரியுது, நீ இல்லைன்னா இன்னொருத்தி அப்படின்னு நான் போகிறதுக்கு எனக்கா தோணணும், இந்த மாதிரி இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் யாரையா கல்யாணம் பண்ணணும், நான் இன்னும் உன்னையே தான் நினச்சிட்டு இருக்கேன், இந்த டைமில் நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. தான் புருஷன் நிற்கும் போதே இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விஜய் வந்து ஒரு மாதிரி சங்கடப்பட்டுட்டு கீழே குனிகிறாரு. ஆ என்னக்கா நடக்குதுங்க, நீங்கள் என்ன சொல்லி வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் அந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு விஜய் பக்கம் திரும்புகிறாங்க காவேரி. நீங்கள் இன்னும் என்னைய மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க, அது எப்படி நான் இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வருவேன் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம்னு சொல்ல, உடனே நிவின் விஜயை பார்க்குறாரு. என்ன விஜய் என்ன நடக்குதுங்க, எதுவுமே இவளுக்கு தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, நீங்கள் தானே சொன்னீங்க இவளுக்கு வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட நான் இவளை சேர்த்து வைக்கிறேன்னு அப்படின்னு சொல்ல, இப்போ எப்படி உங்களுக்கு யமுனாவை கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லையோ அதே மாதிரி தானே என் மனசுலையும் ஓடும். நான்ல உங்ககிட்ட சொல்லியிருக்கணும் இந்த மாதிரி உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களா இவ யார் இவர் விஜய் சொன்னோங்கிற அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்களாக சுற்றிட்டு திரியிறீங்க. விஜய் எதுக்காக உங்ககிட்ட அப்படி சொல்லணும்? விஜயை நான் சொல்ல சொன்னேனா? என் மனசில் இப்போதைக்கு நீங்கள் கிடையவே கிடையாது, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே விஜய்க்கு எங்கிட்ட இருந்தால் சிரிப்பு வருமோ தெரில, அப்படியே ஸ்மைல் பண்ணி அப்படியே சிரிக்கிறாரு. அவரால் ரொம்ப சிரிச்சிட்டாலும் இங்கே நிவின் கண்டுபிடிச்சிருவாருன்னு அப்படியே ஒரு மாதிரி நல்ல பையன் மாதிரி இருந்துக்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, எப்படி யமுனாவை வந்து உங்ககிட்ட நான் ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சா நீங்கள் வாழ மாட்டீங்களோ அந்த மாதிரி தான் இப்போ என்னோடய மைண்ட் செட்டும். என்னால் எப்படி உங்கள் கூட வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன விஜய் இது இப்படி காவேரி சொல்லிகிட்டு இருக்கா, நீங்களும் பேசாமல் இருக்கீங்க. அப்போ காவேரி அவ்வளோதானா நம்மளுடைய என்னோடய வாழ்க்கையில் நீ அவ்வளோதானா? நீ அப்போ என்ன செய்ய போகிற? இவரோட வாழ்ந்ததுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நீ என்ன செய்ய போகிற? நீ எப்படி தனியாக தானே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் தனியாக இருந்தாலும் நான் தனியாகவே வாழ்ந்துக்கிறேன், என்னால் தனியாக வாழ முடியாதா? ஏன் பொம்பளை யாருமே ஆம்பளை துணைங்க இல்லாமல் வாழலையா அப்படின்னு கேட்க, உடனே விஜயும் அப்படியே காவேரியவே பார்க்குறாரு. சும்மா தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் இவர் வந்து விஜய் வந்து நான் இவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உனக்கு அவனை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்ல இவருக்கு எந்த உரிமையுமே கிடையாது. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் என் வாழ்க்கையை நான் தான் பார்க்க போகிறேன். அது மாதிரி யமுனாவையும் நான் வந்து யமுனாட்ட சொன்னவாக கண்டிப்பாக காப்பாற்றுவேன், உங்களை யமுனாவோட நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நிவின் சொல்கிறாரு, உனக்கு எப்படி விஜய் வந்து உன் வாழ்க்கையில் தலையிட உரிமை இல்லையோ அது மாதிரி தான் நீயும் என் வாழ்க்கையில் தலையிட எந்த உரிமையும் கிடையாது. நான் யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணுவேன், ஆனால் கண்டிப்பாக யமுனாவை கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கோவத்தில் போயிடுறாரு. உடனே பார்த்தீங்கன்னா அந்த காவேரி விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. விஜய் வந்து அப்படியே ஃபைல் எடுத்துகிட்டு அப்படியே நழுவுறாரு. ஆ நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ என்ன காவேரி என்ன என்னை ஏன் என்னை நிற்க சொல்கிற அப்படின்னு சொல்ல, இப்போ எங்கே போகிறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்க, இல்லை வெளியே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்ல, என்ன வெளியில் வேலை இருக்குது? நீங்கள் எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் ஒருத்தர் தான் காரணம். இந்நேரம் நிவின் வந்து இந்த மாதிரி விஜய் இவ கல்யாணம் பண்ணிட்டா, லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டா போல் அப்படின்னு நினச்சி அவர் லைஃப்பில் வந்து மூவ் ஆன் பண்ணியிருப்பார். எப்போவோ வந்து கொடைக்கானல் போயிருப்பார். ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தையை நம்பி அவர் இன்னும் இருந்துகிட்ருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீங்கள் தானே. இப்போ யமுனாவையே கூட அவர் விரும்ப ஆரம்பிச்சிருப்பார். ஆனால் இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தைக்காக அவர் இப்படி இருந்து இந்த மாதிரி என் மேலே உள்ள கோவத்தில் யமுனாவை நான் கல்யாணமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போகிறாரு. எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்னு கேட்க, உடனே விஜய் நான் உனக்கு நல்லது செய்யணும்னு தான் அப்படி அவர்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் அந்த நல்லது நடக்காது போலயே, இப்போ என்ன செய்ய முடியும்னு சொல்ல, இப்போ என்ன இப்போ நிவின்கிட்ட சொல்லி நான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லணுமா அப்படின்னு கேட்க, உங்களை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, நீங்கள்லாம் மனுஷனா இல்லை என்னன்னே தெரியலை எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, என்னைய கல்யாணம் பண்ணிக்கிற சொல்ல புரியலாம், என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க நீங்கள்? கொஞ்சமாவது மண்டையில் மூளை இருக்கா உங்களுக்கு? நான் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்க, யமுனா வந்து ரொம்பவே நிவினை லவ் பண்ணுறா. எம் நிவின் இல்லாமல் கண்டிப்பாக இவ வாழவே மாட்டா போல். இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன் அவ்வளோதான், என்ன செஞ்சுக்கிருவானே தெரியல எனக்கு. நீங்கள் தான் எப்படியாவது நிவினையும் யமுனாவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் என்ன சொல்கிற, அப்போ நான் நிவின்கிட்ட கொடுத்துருக்கிற ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதையெல்லாம் தூக்கி அங்கிட்டு போடுங்க. கண்டிப்பாக நிவினை வந்து நான் இனிமேல் கல்யாணம் பண்ணிக்கிற போகிறதே இல்லை. நம்ம இந்த எட்டு மாதம் முடிக்கிறதுக்குள்ளாக நிவினையும் யமுனாவையும் சேர்த்து வைக்கணும். அதுக்குள்ளே வழி என்னமோ அதை பற்றி யோசிங்க, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ம் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல இவங்க போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் விஜய் பார்க்கணும், கதவை அடைச்சிட்டு ஒரு டான்ஸை போடுறாரு அந்த கேபின்குள்ளே நின்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்த சார் வந்துடுறாரு. சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சார் என்னாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல அப்படின்னு கேட்க, ம் எல்லா இங்கே எத்தனை பேர் இருக்காங்க நம்ம ஆஃபீஸில் அப்படின்னு கேட்க, எல்லாருக்கும் ஒரு ஸ்வீட் பாக்ஸ் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, உடனே எதுக்காக சார் அப்படின்னு கேட்க, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அதுக்கு தான் ஏன் நீ கேள்வியே கேட்காம ஸ்வீட் பாக்ஸை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸு அவங்கவுங்க இடத்துக்கு போயிடுது. உடனே காவேரிக்கும் ஒரு பாக்ஸு போக, என்ன அவர் அவருக்கு பிறந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர்றாரு. என்ன பாஸ் என்ன ஸ்வீட் பாக்ஸ்லாம் அனுப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்க, இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் அதான் அப்படின்னு சொல்ல, என்ன சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னு கேட்க, உடனே உனக்கு என்ன சந்தோஷம்னு தெரியாதா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன எனக்கு ஒன்றுமே புரியலையே. அப்படி பார்த்தா இன்றைக்கி நிவின்ட்ட ரெண்டு பேரும் திட்டு தான் வாங்கியிருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டுக்கு போய் ரூம் அடைச்சிட்டு அழுக தான் செய்யணும்னு பார்த்தா இப்படி ஸ்வீட் பாக்ஸ்லாம் கொடுத்து விட்றீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் வந்து சிரிக்கிறாரு. அது ஒரு ச வேறு மாதிரி ஃபீலிங், அது உனக்கு சொன்னால் உனக்கு புரியாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எந்த மாதிரி ஃபீலிங் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்னு சொல்ல, இல்லை இப்போ நமக்கு கிடைக்காத ஒரு பொருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வருமே, அப்படி தான் சந்தோஷம் நீ ஃபீல் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்க, இதுவரை அப்படி ஃபீல் பண்ணதில்லை, ஏன்னா நான் எதுக்கும் அந்தளவுக்கு ஆசைப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எனக்கு இப்போ அப்படி தான் இருக்குது, எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு ஒரு பொருளை நான் நினச்சிருந்தேன், அது இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உனக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு இன்னைக்கு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவர் எதை சொல்கிறாரு ஒன்றுமே புரிய மாட்டுதே அப்படின்னு சொல்ல, உடனே நீ என்கிட்ட ஒரு ஒன்று சொன்னீல காவேரி, என்ன சொன்னேன்னா இப்படி யமுனா வந்து நிவினோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அதில் என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய் சொல்கிறாரு, ஆமாம் யமுனாவை நிவினோட சேர்த்து வச்சுட்டா எனக்கு எந்த பொருள் கிடைக்கணுமோ அந்த பொருள் என்கிட்ட வந்து சேர்ந்துரும்ல அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இவங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன இவர் எதை பற்றி சொல்கிறாரு, யமுனாவும் நிவினும் சேர்ந்துட்டா இவருக்கு என்ன பொருள் கிடைக்கும், என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மக்கு காவேரி உனக்கு ஒன்றுமே புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியலைங்க, என்னென்னு நீங்கள் தெளிவாகவே சொல்லுங்களேன்னு சொன்னேன்.
இங்கே நிவினோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு வைவேன், என்னோட ரூட்டும் கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அப்போவுமே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. இவனையெல்லாம் வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் காவேரி வெளியே முள்ளக்க நின்றுட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. நிவினோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னா அவரோட ரூட்டு கிளியர் ஆயிரும், அவருக்கு கிடைக்க வேண்டிய பொருள் கிடச்சிருமா? அப்போ இவர் எதை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது. ஓ சரி சரி, இப்போ நிவின் வந்து என்னைய கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காரே, அப்போ அவர் யமுனாவை கல்யாணம் பண்ணிட்டா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் யோசிக்கிறாரா? சே சே அப்படிலாம் யோசிக்க மாட்டார். கேட்கலாமா? வேணாம், எதுக்கு தேவையில்லாமல் அப்புறம் உனக்கு உன் மனசுலேயே இப்படி என்ன இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. எதுக்கு தேவையா, அதை அப்படியே விட்டுறலாம், என்னதுக்கோ என்னமோ இவர் ஜாலியாக இருக்கார் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஸ்வீட் பாக்ஸில் இருந்த லட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு நிற்கிறாங்க. அப்புறம் ஈவினிங் ஆகுது, ரெண்டு பேரும் ஒன்றா காரில் போகிறாங்க. அப்போ விஜய் கேட்குறாங்க, இன்னைக்கு நடந்தது நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின்ட்ட எப்படி பட்டுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை நான் உன்னை கல்யாணமே பண்ணிக்கிற மாட்டேன், நான் இந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சாலும் உன் கூட வந்து வாழ மாட்டேன், என் வாழ்க்கையில் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் தலையிடலான்னு எங்களை போட்டு வெளுத்து வாங்கினீங்க, அதை தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, எப்படி இப்படியெல்லாம் நீ பட்டு பட்டுன்னு பேசுகிற காவேரி அப்படின்னு கேட்க, அதானங்க உண்மை, இப்போ நிவின் வந்து மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருந்தா என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கிற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அது கஷ்டம் தானே, அதனால தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல இந்த பிரச்சனை இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்ட்டு. என்ன பிரச்சனை இவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்ல, நானே வந்து எப்படி இந்த நிவின்ட்ட பேசலாம், இந்த மாதிரி காவேரியை வந்து உங்ககிட்ட கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். என்ன சொல்கிறீங்க, காவேரியை உங்ககிட்ட கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களா? எப்படி பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? நீங்களே நிவின்ட்ட சொல்லலான் இருந்தீங்களா? அப்போ எதுக்காக நீங்கள் அவருக்கு வாக்கு கொடுத்தீங்க இந்த மாதிரி நான் கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு? இல்லை அது அப்போ உன்னைய கல்யாணம் முடிஞ்ச புதுசில், ஆனால் இப்போ அப்படி எப்படி ஃபேஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், நீனே இதுக்கு ஒரு நல்ல முடிவு சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ தான் காவேரிக்கு புரியுது, ஓ அந்த ஸ்வீட் பாக்ஸ்லாம் இதனால தானா, இதனால தான் மனுஷன் ரொம்பவே சந்தோஷமாகி ஐயோ இது உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே வந்து இனிமேல் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாரா? நிவினோட ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னா என்னோடதும் கிளியர் ஆயிரும்னு சொல்லிட்டு இருந்தது இந்த காரணத்தினாலா? ஓ சார் வந்து இப்போ லவ்வில் இருக்கார் போல் அப்படின்னு நினச்சிட்டு அப்போ தான் அவங்களுக்கு புரியுது. சரி இந்த பேச்சை இதுக்கு மேலே கண்டினியூ பண்ண வேணாம், என்ன நடக்குமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு, என்ன இதுக்கப்புறம் ஒன்றுமே பேச மாட்ற அப்படின்னு. பேசுகிறதுக்கு என்ன பாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம், ஒன்றுமே தெரியாம மாதிரி இருக்கிறது தானே அந்த லேடிஸோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரியும் சிரிக்கிறாங்க.